இந்த அருமையான ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படிங்கிற எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பு, இதில் வந்து மேடை மெல்லிசை பாடகிகள் Tirunelveli, தூத்துக்குடி, நாகர்கோவில் இணைந்து இந்த அருமையான பாடகிகள்லாம் சேர்ந்து நாங்கள் அந்த குரூப் வச்சு நடத்திட்டு இருக்கோம். இந்த குரூப் சார்பாக வருஷந்தோறும் மகளிர் தினம் சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். இது வந்து நான்காவது வருடம். இந்த நான்காவது வருடத்தையும் வந்து Tirunelveli மாநகராட்சி ஆதரவற்றோர் இல்லம் இல்லத்தில் இருக்கிற அத்துணை நல்ல உள்ளங்களுக்காக இந்த வருஷம் மகளிர் தினம் சிறப்பாக நாங்கள் கொண்டாடணும். நாங்கள் என்ஜாய் பண்ணோம் அப்படிங்கிறத விட அவங்களோட சந்தோஷம், அவங்கள எங்களை சந்தோஷப்படுத்துனாங்க அப்படிங்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மகளிர் தினம் இன்னைக்கு சிறப்பாக நடைபெற எங்களது அன்பு தம்பி கோல்டன் கணேஷ் அப்படின்னு நாங்கள் வச்சுருக்கோம். இந்த அன்பு தம்பி கணேஷுக்கு இந்த பொன்னாடை அணிவித்து ஒரு சின்ன நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஒரு சின்ன நன்றி. எங்களுக்கு தம்பி இல்லைன்னா எனக்கு இந்த இடம் தெரிஞ்சிருக்காது. ஸோ அவன் தம்பிக்கு வந்து நன்றி. அது நீங்கள் மாமா மச்சான் என்னவோ மாற்றிக்கலாம். அதே மாதிரி எங்களோடு இணைந்து வந்து சிறப்பாக பணியாற்றிய அன்பு அண்ணன் அம்பானி என்று நாங்கள் செல்லமாக அழைக்கக்கூடிய அன்பு அண்ணன் திருமதி லக்ஷ்மி, அப்படிதானே? லக்ஷ்மி அக்காவோட வீட்டுக்காரங்க அண்ணன் முகேஷ் அவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். எங்கள் கூட இணைந்து பேமெண்ட் கிடையாது, நாங்கள் சொல்லிட்டோம், சாப்பாடு தருவோம் அப்படின்னு சொன்னோம். அதை நம்பி வந்த அன்பு அண்ணனுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு எங்களோட வருடந்தோறும் இந்த நிகழ்ச்சிக்கு அழகாக ஆடியோ அமைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அன்பு அண்ணன், ஏ கை கொடு, கை தட்டுப்பா. எங்களதுக்கு ரெகுலராக வந்துட்டு இருக்க ஐயப்பன் ஆடியோஸ் நிறுவனத்தின் இயக்குனர் மணி அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி ஸ்வீட் எடு கொண்டாடு நிகழ்ச்சி இந்த வருஷம் கொண்டாடலையா அப்படின்னு உரிமையோடு கேட்கக்கூடிய முத்தமிழ் சார், எப்போ அவர் கை தொட்டு கொடுங்க சார், வந்தாதான் வாங்க வருவோம் பாடுவோம்னு சொல்லி எங்கள் பிள்ளையெல்லாம் மேக்கப்பெல்லாம் இந்த பொண்ணு இங்கே வந்து தான் போட்டுச்சு. ஆமாம், அதனால் வீடியோ எடுக்கிறோம்னாலும் இங்கே வந்து மேக்கப் பண்ணியிருக்கோம். முத்தமிழ் சாருக்கு மனமார்ந்த நன்றி. எங்களோடு தான் இணைந்து வருஷந்தோறும் பணியாற்றியிருக்காங்க, அவங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த நிகழ்ச்சிக்கு வராட்டாலும் கூட நிறைய பேர் எங்களுக்கு ரூபா கொடுத்து ஒத்துழைப்பு செஞ்சுருக்கீங்க. அன்பு சகோதரிகள் அத்தனை பேருக்கும் நாங்கள் நன்றி. உங்கள் சார்பாக தான் நாங்கள் வந்திருக்கோம், சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். உங்களை நாங்கள் மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இன்னும் தொடர்ந்து நாங்கள் பல வருஷமும் இதே மாதிரி நிறைய பேருக்கு சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு எங்களுடைய ஆசை. கடவுள் புண்ணியத்தில் இன்னும் நாங்கள் செய்வோம் அப்படின்னு அவங்க கடவுளுக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு இங்கேயும் இருந்து பணியாற்றிய அத்தனை ஊழியர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி, இறைவனுக்கும் நன்றி. மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
எங்களோட அழைப்பை ஏற்று இங்கே வந்து சிறப்பாக மகளிர் தின கொண்டாட்டம் கொண்டாடிய ஸ்வீட்டடு கொண்டாடு அனைத்து கலை சொந்தங்களுக்கும் எங்கள் Tirunelveli மாநகராட்சி ஆதரவற்றோர் இல்லம் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மதியம் அருமையான சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்த அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதே போன்று எல்லா சுப நிகழ்ச்சிகளுக்கும் உங்களோட பங்களிப்பு எங்களோட ஹோமுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்கள் கல்யாணத்துக்காக்கா? ஆ கண்டிப்பாக வச்சுருங்க. என் கல்யாணத்துக்கு வச்சு என் கல்யாணத்துக்குங்க வச்சுருங்க. ஆ ஆ சரிக்கா. ஆமாக்கா ஆமாக்கா. இல்லை எல்லாத்துக்கும் ஏக்கா எல்லாரோட சுப நிகழ்ச்சிக்கும் இங்கே கச்சேரி வச்சுருவோம். கச்சேரி மட்டும் இல்லை, அவங்களுக்கு சிறப்பாக சாப்பாடும் பண்ணி கொடுத்துருவோம். என்னக்கா? ஆமாம், ஸ்வீட் எடு கொண்டாடு எல்லாத்துக்கும் ஒரு கிளாப்ஸ் பண்ணிடுங்க நம்ம மக்கள். சரிங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஐயப்பண்ண மணி ஆடியோஸ் மணி அண்ணனுக்கு ரொம்ப சந்தோஷம். முத்தமிழ் சாருக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி சாப்பாடு அவங்க சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஆமாம், ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மனநிலைமையில இருப்பாங்க. இங்கே சிறப்பான சாப்பாடு அவங்களுக்கு கிடையாது. இன்றைக்கி அவங்க நல்ல வயிறார சாப்பிட்ருப்பாங்க. ஆமாம், ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள் நடக்கும்போது இவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை பண்ணுவோம் வருங்காலங்களில். நன்றி.